நாடாளுமன்றத்தில் மக்களுக்கான மசோதாவை நிறைவேற்றியதை வன்னிய முன்னேற்ற இயக்கம் வரவேற்பதாக அதன் தலைவர் லிங்குசாமி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் மக்களுக்கான மசோதாவை நிறைவேற்றியது. இந்த சட்டம் ஊழலுக்கு செய்யும் அரசியல்வாதிகளுக்கு கடுமையான சட்டம். பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர்கள் பதவிகளை பறிக்கும் மசோதாக்கள் மக்களவையில் தாக்கல். 30 நாட்கள் சிறையில் இருந்தாலே பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர்கள் பதவி பறிப்பு மசோதா, அரசியலமைப்பு திருத்த மசோதா, யூனியன் பிரதேசங்களுக்கான மசோதா 2025, ஜம்மு மற்றும் காஷ்மீர் மறுசீரமைப்பு திருத்த மசோதாக்களை மக்களவையில் தாக்கல் செய்தார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. 3 மசோதாக்களையும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்பி வைப்பதற்கான முன்மொழிவையும் கொண்டு வந்தார். இந்த மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டால் 5 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலான தண்டனை பெறக்கூடிய வழக்குகளில் 30 நாட்கள் சிறையில் இருந்தாலே பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் தகுதி நீக்கப்படுவர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கொண்டு வந்துள்ள இந்த மசோதா வரவேற்கக்கூடியது. நாட்டின் அரசியல்வாதிகள் ஒரு நேர்மையான முறையில் இருக்க வேண்டும். தவறான முறையில் இல்லாத ஒரு தலைவர்களை கொண்டு வர இது ஒரு சட்டம் வழிவகுக்கும். ஆகவே இதனை வரவேற்கக்கூடியது. மத்திய அமைச்சர், அமைச்சர்கள், முதலமைச்சர்கள், முக்கிய பதவியில் உள்ளவர்கள் அனைவர்களுக்கும் இந்த சட்டம் ஏற்றப்படக்கூடிய ஒரு முக்கிய அம்சமாக கருதுவதாகவும், ஏனென்றால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் எந்த தவறும் செய்யலாம், ஊழல் செய்யலாம், தவறுகள் செய்யலாம். பொது இடங்களில் தவறாக பேசுவது, தனி மனிதன் தாக்குதல், மதத்தை இழிவுபடுத்தி பேசுவது, பிற மதத்தை இழிவுபடுத்தி பேசுவது, இது போன்ற சில தலைவர்கள் தொடர்ந்து நாட்டில் அரங்கேறி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த சட்டம் பொருத்தமாக இருக்கும். அதாவது மந்திரிகளோ முதல்வர்களோ ஒரு சில அமைச்சர்களோ ஊழல் குற்றச்சாட்டுகள் வழக்குகளில் 30 நாட்கள் காவலில் இருந்திருந்தால், வழக்கு இருந்திருந்தால் இந்த சட்டம் பொருந்தும் என்று இந்த மசோதா உள்ளதாக இருக்கிறது. இதை வன்னிய முன்னேற்ற இயக்கம் வரவேற்கிறது. இந்த நாடு, நாட்டு மக்கள், இங்குள்ள அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் நேர்மையாக வாழ, நேர்மையாக இருக்க இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் என்று கருதுவதாக வன்னிய முன்னேற்ற இயக்க தலைவர் லிங்குசாமி தெரிவித்துள்ளார்.